நாம் எல்லோரும் கொண்டாடக்கூடிய போற்றக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்காக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒழித்துவிட வேண்டும், அதை மாற்றிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களுக்கு எதிரான சட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மாநிலத்தின் உரிமைகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மசா மசோதாவும் மாநில உரிமைகளை தட்டி பறிக்கக்கூடிய மசோதாக்களாக மாறி இருப்பதை நாம் பார்க்கலாம். சமீபத்திலே நம் மீது திணிக்க அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, அது மட்டுமில்லாமல் இங்கே ஆளுநர்களை கொண்டு வந்து திணித்து BJP ஆட்சியிலே இல்லாத ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் எந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய அரசிலே அரசியலிலே தலையிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை ஒவ்வொரு நாளும் தவிக்க வைக்கக்கூடிய திட்டங்களோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடியும். அந்த திட்டத்தின் வழியாக இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு ஆளுநர் இருக்கிறார். அடிக்கடி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லுவார், நாங்கள் இந்த ஆளுநரை எதிர்க்கிறோம், ஆனால் அவரை மாற்றி விடாதீர்கள், அவர் இருக்கும் வரை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் அது பெயரை நல்ல பெயரை வாங்கி தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று அவர் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அவரை அவரை மட்டுமில்லை, இப்படி நிர்வாகத்தில் தலையிடக்கூடிய அத்தனை ஆளுநர்களுக்கும் அதை செயல்படுத்த தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசிற்கும் ஒரு தலையிலே குட்டு வைக்கக்கூடிய செயலை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்து சாதனை படைத்திருக்கிறார்கள். அந்த முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க, அவருடைய கட்டளைக்கிணங்க, அவருடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க அங்கே ஒன்றிய அரசாங்கம் இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்த போது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களும் அதை எதிர்த்தோம்.
அது மட்டுமில்லாமல் அதுக்கான ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்ட போது அந்த கமிட்டியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதில் தொடர்ந்து அதற்கு எதிர்த்து கருத்துக்களை பதிவு செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய கருத்துக்களை எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடிய யாருடைய கருத்தையும் செவிமடுக்காமல் அதில் பதிவு செய்யாமல் அந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே மறுபடியும் கொண்டு வந்து நிறைவேற்ற துடித்ததுதான் பாஜக. அப்படி கொண்டு வந்து அத்தனை எதிர்க்கட்சிகளும் எதிர்த்து பேசக்கூடிய அந்த நேரத்திலும் அவர்கள் நினைத்த அத்தனை மாற்றங்களோடு மெஜாரிட்டி அவங்க கையில இருக்கு, பெரும்பான்மை அவர்கள் கையிலே இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக, அதுவும் பெரிய பெரும்பான்மை எல்லாம் இல்லை, மிகச் சொற்பமான ஒரு பெரும் பெரும்பான்மையோடு அந்த மசோதாவை நிறைவேற்றியவர்கள் தான் BJP. இப்படி அத்தனை பேரும் எதிர்க்கக்கூடிய ஒரு மசோதாவை கொண்டு வருவதற்கான அவசியம் என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை புறக்கணிக்க வேண்டும், அவர்களை ஒரு அச்சுறுத்தலிலேயே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை தட்டி பறித்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய BJP. அவர்கள் ஏதோ பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் மீது அக்கறையோடு இதை செய்கிறார்கள், ஹிந்துக்களை எல்லாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களை எல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்கிறார்கள், மற்றவர்களை எல்லாம் பாதுகாத்து விட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு செய்கிறார்களா என்றால் இல்லை. காரணம், இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய ஹிந்துக்களுக்கு அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? இடஒதுக்கீட்டுக்காக போராடியது ஆர் எஸ் எஸ் ஆ BJP யா? இல்லை, திராவிட இயக்கங்கள். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்று தந்து கல்வி உரிமையை, வேலைக்கான உரிமையை பெற்று தந்தது நாம். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள். ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய அவர்கள் கொண்டாடக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே வந்தவர்கள். அவங்க தேசப்பற்றை பற்றி பேசுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகளை பறித்துவிட வேண்டும் என்பதற்காக.
அதுவும் எவ்வளவு தந்திரமாக அந்த மசோதாவை கொண்டு வருகிறார்கள் என்றால், அவங்களுக்கு பெரிய அக்கறை, இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கிறோம், தவறாக போகிறது, மற்றவர்கள் அதை சூறையாடுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அந்த மசோதாவை கொண்டு வருகிறார்கள். வக்ஃபு வாரியத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனா இந்த மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு, கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு இஸ்லாமிய எம்பி கூட அந்த பக்கம் இல்லை. இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனாரிட்டி அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள், அவரும் பௌத்த மதத்தை சார்ந்த ஒரு அமைச்சர். ஏன்னா அவங்க ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு கூட வாய்ப்பு அளிக்கவில்லை. அந்த ஒரே ஒரு சிறுபான்மையை சார்ந்த அமைச்சரை வைத்து அவரை பயன்படுத்தி அந்த மசோதாவை அங்கே கொண்டு வருகிறார்கள். அவர் பேசும் பொழுது குறிப்பிடுகிறார், இவ்வளவு சொத்துக்கள் இருக்கு வக்ஃபு வாரியத்துக்கு, ஆனால் இஸ்லாமியர்கள் வசதி இல்லாதவர்களாக, அதிகமாக படிக்கக்கூடிய வாய்ப்பில்லாதவர்களாக, பொருளாதாரத்திலே மேம்படாதவர்களாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்று அந்த அரசாங்கம் அவருக்கு சொல்லித்தந்த பேசு என்று சொன்ன கருத்துக்களை பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், இவ்வளவு அக்கறை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் எதுக்காக மைனாரிட்டிகளுக்காக, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு என்று மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மைனாரிட்டிஸ், ஜெயின்ஸா இருக்கட்டும், சீக்கியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், பார்சிஸா இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், அவங்களுக்கு அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தந்திருந்த ஸ்காலர்ஷிப், மௌலானா ஆசாத் ஷா ஸ்காலர்ஷிப் போன்ற எத்தனையோ கல்விக்கான உதவித்தொகையை நிறுத்தி இருக்கக்கூடிய அரசுதான் இங்கே மண் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக அரசு. அப்ப முதலை கண்ணீர், நீலி கண்ணீர் வடிக்கக்கூடிய, மக்கள் மீது அக்கறை இருப்பது போல நடிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. இந்த சட்ட திருத்தங்களை எதிர்க்கட்சி சொன்ன எந்த சட்டத்தை எந்த திருத்தத்தையும் கருத்திலே எடுத்துக்கொள்ளாமல் கொண்டு வருகிறார்கள். அதுல எதற்காக நாம் எதிர்க்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்திலே ஆர்டிக்கல் இருபத்தி ஆறு அது மத உரிமைகளை வழங்கக்கூடிய, இந்திய மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு சட்டம். அந்த மதத்தின் அடிப்படையிலே அதை நிர்வகிக்கக்கூடிய, முடிவுகள் எடுக்கக்கூடிய, அவர்கள் வழி வழியாக நம்பக்கூடிய, வழி பின்பற்றக்கூடிய அந்த வழிமுறைகளை, வரையறைகளை பின்பற்றக்கூடிய உரிமைகளை அவர்களுக்கு தரக்கூடிய அந்த சட்டத்தை முற்றிலுமாக மறுதளிக்கக்கூடிய ஒரு அமெண்ட்மெண்ட்டை இந்த வக்பு வாரிய அமெண்ட்மெண்ட்ஸ்ல அவங்க கொண்டு வராங்க. அவர் அது மட்டும் இல்லை, ஏதோ இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரிகள் மீது தொடர்ந்து BJP சொல்லக்கூடியது முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்த போது அதை நான் எதிர்த்து பேசிய பொழுது ஒரு அமைச்சர் எதிர்த்து கேட்கிறார், உங்களுக்கு இஸ்லாமிய சகோதரிகள் மீது அக்கறை இல்லையா என்று. நான் அவரிடம் சொன்னேன், எனக்கு இஸ்லாமிய சகோதரிகள் மீது அக்கறை இருக்கிறது, அதே போல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் மீது அக்கறை இருக்கிறது. உங்களுக்கு இஸ்லாமிய சகோதரிகள் மட்டும் தான் கண்ணுக்கு தெரிகிறார்களா? மற்ற குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஆண்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களை விட்டு விட்டு நீங்கும் பொழுது, தன் கடமையை செய்யாமல் இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் நீங்க சிறைக்கு அனுப்ப மாட்டீங்க. ஆனா இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு தவறு செய்யும் போது, இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத முத்தலாக்கை சொல்லும் பொழுது ஒரு ஆண்டு சிறை தண்டனை என்று சொல்லுவது ஒரு சமூகத்திற்கு எதிரான சட்டமா இல்லையா என்று. இப்படி தொடர்ந்து ஒரு சமூகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ஆட்சி இஸ்லாமிய சகோதரிகள் மீது அக்கறை இருப்பது போல இந்த சட்ட திருத்தத்தின் வழியாக நாங்கள் அந்த வக்பு வாரியத்துக்குள் பெண்களை கொண்டு வருகிறோம் என்று. உங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அந்த வக்பு வாரியத்தின் தலைவராகவே ஒரு பெண் இருந்திருக்கிறார், பாதர் சேத் அவர்கள். இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய வக்பு வாரியத்துல தமிழ்நாட்டுல ரெண்டு பெண்கள் இருக்காங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தர் பாத்திமா முசாஃபர், சென்னையிலே கவுன்சிலராக இருக்கிறார். அப்படிப்பட்ட முற்போக்கு சிந்தனைகளோடு இருக்கக்கூடியவர்களை பார்த்து நீங்கள் நாங்க பெண்களுக்கு வக்பு வாரியத்துல ஒரு இடத்தை தருகிறோம், சரி அதோட நிறுத்துங்க, அந்த அதை கொண்டு வருகிறீர்களா நிறுத்துங்க. எதுக்காக இரண்டு இஸ்லாம் மதத்தை சாராத அந்த வழியிலே இல்லாமல் வெளியிலே இருக்கக்கூடிய வெவ்வேறு வேறு சில மதங்களை சார்ந்தவர்கள், வேறு நம்பிக்கைகளை உடையவர்கள், அவங்கள கொண்டு வந்து அந்த போர்டுல போட வேண்டிய அவசியம் என்ன?
இதே BJP ஒரு இந்து கோயில் நடத்தக்கூடிய கல்லூரியில ஒரு ப்ரொஃபசர், ஒரு பேராசிரியர் இன்னொரு மதத்தை சார்ந்தவராக இருந்தால் அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு கூட எதிர்த்து போராடக்கூடியவர்கள் இவர்கள். போராடி அங்க வேலை கொடுக்க கூடாது, எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அங்கே வேலை கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள். கோயிலுக்குள்ள வேலையில, கோயிலை நிர்வாகம் செய்யக்கூடிய இடத்திலே வேலை தரவில்லை, அங்கே நடக்கக்கூடிய கல்லூரியில ஒரு வேலை தருவதாக இருந்தால் கூட அதை எதிர்க்கக்கூடியவர்கள். வக்பு வாரியத்துல இஸ்லாமியர்கள் அவர்களுக்காக நடத்தக்கூடிய அந்த போர்டுல, அந்த வாரியத்துல வேறு மதத்தை சார்ந்தவர்கள் ரெண்டு பேரை உள்ள கொண்டு வந்து அதை நாங்கள் நிர்வாகம் செய்கிறோம் என்று சொன்னால் இது எப்படி நியாயமாகும் என்ற கேள்வியைத்தான் திராவிட முன்னேற்ற கழகமும் நாமும் கேட்கிறோம். நான் மத நம்பிக்கை என்பது அது தனிப்பட்ட ஒன்று. எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதே நேரத்திலே நம்பிக்கை உடையவர்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யார் எந்த நம்பிக்கையை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த நம்பிக்கைகளை பற்றி நாம் விவாதிக்கலாம். ஆனால் அவர்களை எதிர்த்து, அவர்களுடைய உரிமைகளை எதிர்த்து சட்டங்கள் இயற்றுவதற்கு எந்த அரசாங்கத்திற்கும் உரிமை கிடையாது. ஆனால் இவர்கள் வக்பு வாரியத்திற்கு ஒருவர் தன்னுடைய சொத்தையோ தன்னுடைய பணத்தையோ தான் எதையாவது தானமாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அவர்கள் ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியர்களாக இருந்திருக்க வேண்டும். பிராக்டிசிங் முஸ்லிம். நான் கேட்கிறேன், நீங்க யார் பிராக்டிசிங் முஸ்லிம்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்னென்ன வரையறைகள் வைத்திருக்கிறீர்கள்? யா ஒருவர் தானமாக கொடுப்பது என்னுடைய உரிமை. நான் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இஸ்லாமியர்கள், நான் கேட்கிறேன், இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் ஹிந்து கோயிலுக்கு எதையுமே தானமா கொடுத்தது இல்லையா? அதே போல ஹிந்துக்கள் இஸ்லாமிய கோயில்களுக்கு தானமாக எதுவும் கொடுத்தது இல்லையா? இதுதானே இந்த நாட்டின் பண்பாடாக, கலாச்சாரமாக. இப்படி மதங்களின் வழியாக ஒருவரை ஒருவர் பிரித்து கொள்ளாமல் சகோதரர்களாக சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே இங்கே வந்து நீ ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக வாழ்ந்திருந்தால்தான் உனக்கு அந்த வக்பு வாரியத்திற்கு பணம் கொடுப்பதற்கோ இல்லை என்றால் உன் சொத்துக்களை எழுதி வைப்பதற்கோ உரிமை இருக்கிறது என்றால் அதை வரையறுக்க நீ யார் என்ற கேள்வியை நாம் எப்படி கேட்காமல் இருக்க முடியும்? இப்படி எந்தெந்த வாழையில் இந்த வக்பு வாரியத்திலே இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை சிதைக்க முடியுமோ? நான் கேட்கிறேன், இந்த நாட்டுல எல்லாமே ஒரு டாக்குமெண்டேஷன் இருக்க முடியுமா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது சொத்து எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ஸே இருக்காது சில நேரத்துல. ஆனா அதுல ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கலாம், ஒரு மசூதி கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த திருத்தப்பட்ட சட்டத்தின் வழியாக மசோதாவிலே அந்த டாக்குமெண்டேஷன் இல்லைன்னா அது அவர்களுடைய சொத்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் வக்பு வாரியத்தை சார்ந்த அவர்களுக்கு உரிமை உள்ள சொத்திலே பனிரெண்டு ஆண்டுகள் யாராவது குடியிருந்து விட்டால், பயன்படுத்தி இருந்தால் அது அவர்களுக்கே சொந்தம். நான் ஒரு நிலம் வைத்திருக்கிறேன். அந்த நிலத்தை என் ஊரிலே இருக்கிறது. நான் வெளியூருக்கு போயிடுறேன் வேலை பார்க்கறதுக்கு. பன்னெண்டு வருஷம் வரல. யாரோ ஒருவர் அதிலே ஒரு வீடு கட்டி குடியிருந்தால் நான் திருப்பி வந்து கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? ஆனா இந்த சட்டத்துல இந்த மாற்றத்தை அவர்கள் நியாயத்திற்கு எதிராக, நீதிக்கு எதிராக கொண்டு வருகிறார்கள் என்றால், எனக்கு தெரிந்து மும்பாயிலே ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம் வக்பு வாரியத்தை சார்ந்த இடம் என்று இப்ப கோர்ட்ல ஒரு கேஸ் இருக்கு. அந்த வீடு யாரோட வீடு? யார் வீடு? சத்தமா சொல்லுங்க. இந்த நாட்டுல மிக அதிகமாக பேசப்பட்ட ஒரு வீடு. அந்த வீடு வக்பு வாரியத்திலே அவர்களுடைய இடத்திலே நிலத்திலே கட்டப்பட்டிருப்பதாக ஒரு வழக்கு இருக்கிறது. பன்னெண்டு வருஷம் அந்த வீட்டுல அவர் இருந்துட்டாருன்னா எப்ப கட்டினாங்கன்னு ஞாபகம் இல்லை எனக்கு. இருந்துட்டா அந்த வீட்டை யாரும் காலி பண்ணுன்னு சொல்ல முடியாது, அவருக்கே சொந்தம். ஏன்னா இந்த நாட்டின் மிகப்பெரிய ஏழை, அவங்கள வீட்டை விட்டு காலி பண்ணா போறதுக்கு இடம் இல்லை. அந்த வீட்டை பாதுகாக்க வேண்டும்.
என்று ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப அவங்க சொல்லக்கூடிய ஒரு பொய், ஒரு சில ஆண்டுகளிலேயே இஸ்லாமியர்களோட சொத்துக்கள் இரண்டு மதி மடங்காக அதிகரித்திருக்கிறது என்று. நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பொறுத்து அதே வீடு அதே இடம் நீங்க எந்த மதிப்புக்கு வாங்குனீங்களோ அதே விலையில இருக்குமா? நிச்சயமாக இரட்டிப்பாகும். இல்லைன்னா பக்கத்துல ஒரு இண்டஸ்ட்ரியோ இல்லைன்னா இன்னும் நான் வேற முன்னேற்றங்கள் எல்லாம் வந்தால் மூணு மடங்காகும், நாலு மடங்காகும். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஒவ்வொரு இஸ்லாமியரும் தான் ஈட்டக்கூடிய பணத்திலே ஒரு பகுதியை தானமாக தன் வாழ்க்கையிலே அவர்கள் தர வேண்டும். என்னென்ன லாபம் கிடைக்குதோ அதுல அவர்கள் தானமாக தான் வர பெற்றிருக்கக்கூடிய வருமானத்திலே ஒரு பகுதியை வழங்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் தன்னுடைய வருமானத்திலே லாபத்திலே பணங்கள் வழங்கப்படும் போது அந்த சொத்தின் மதிப்பு கூடும் பொழுது நிச்சயமாக அது அதிகரிக்கத்தான் செய்யும். இது அடிப்படை. இதை ஒரு பொய்க்கதையாக, ஒரு புனைக்கதையாக அவர்கள் உருவாக்கி இந்த நாடு முழுவதும் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு தான் இந்த நாடே சொந்தமாக போகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு பொய்யை அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த சொத்து எங்கே இருந்தா நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவர்களும் இந்த நாட்டின் மக்கள், அவர்களும் இந்த நாட்டிலே உரிமை இருக்கக்கூடியவர்கள் என்பதை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை விட, BJP யை விட இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இந்த மண்ணிலே உரிமை அதிகம். இந்த நாட்டின் உரிமைகளுக்காக, இந்த மொழிக்காக பாடுபட்டவர்கள் அவர்கள். உங்களை போல இந்த நாட்டை காட்டிக் கொடுத்தவர்கள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க, நான் ஏதோ ஒப்பிடுவதற்காக இதை சொல்ல வரவில்லை. தென்னிந்தியால தான் கோயில்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள் அரசாங்கத்தின் வழியாக நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதுவும் கேட்பாங்க, ஏன் இது மாத்திரம் அரசாங்கம் செய்யணும், அது வந்து தனியா ஒரு போர்டு பண்ணணும்னு. ஏன்னா கோயில்களை கட்டியது, கோயில்களை உருவாக்கியது, பெரும்பான்மையான கோயில்களை இங்கே கட்டி அதற்கான சொத்துக்களை அதிகமாக எழுதி வைத்தது இங்கே அரசர்களாக இருந்த மன்னர்கள் தான். அவர்கள் ஆட்சியிலே இருந்தார்கள், அவர்கள் கோயில்களை உருவாக்கினார்கள். அந்த எது எ- எப்படி உருவாக்குனாங்க? வரி பணத்துல இருந்து, மக்களுடைய வரி பணத்துல இருந்து. அப்பொழுது அரசாங்கம் என்பது அரசர்கள். இன்று அரசாங்கம் என்பது ஆட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு இயக்கமோ ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அமைச்சரவை. அதனால தொடர்ச்சியாக அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமையை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் தனிப்பட்டவர்கள் எழுதி வைத்த சொத்துக்கள் தான் வக்ஃப் வாரியத்தை சார்ந்தது. ஆனால் அதற்கும் இதற்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்து கோயில்களிலே இருக்கக்கூடிய சொத்துக்களின் கணக்கை எடுத்து மதிப்பீட்டை பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை விட அதிகமானது என்று கணக்கீடுகள் தெரிவிக்கிறது. ஆனா ஏன் தென்னிந்தியால இருக்கக்கூடிய கோயில்களுடைய க- சொத்துக்களின் கணக்கு நமக்கு தெரி தெரிகிறது என்றால் BJP சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்க அதிகாரத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அங்க வட இந்தியால என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. யாரு அந்த கோயில் சொத்துக்களை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பது கூட நமக்கு தெரியாத ஒரு நிலையிலே தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இவங்க வந்து இவ்வளவு அக்கறையோடு நீங்க நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய கோயிலை பத்தி கவலை இல்லை, அந்த சொத்துக்களை பற்றி அக்கறை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு எம்பிக்கு கூட வாய்ப்பளிக்காத இஸ்லாமிய சமூகத்தின் மீது இவ்வளவு அக்கறையோடு அந்த சொத்துக்களை எல்லாம் நாங்கள் பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுதுதான் அது கேலி கூத்தாக வேடிக்கையாக இருக்கிறது. இதற்கு நீங்க இந்த மசோதாவை கொண்டு வந்ததற்கு காரணமே ஒரு வக்போடைய இடத்தை இதுவரை அது யாருடைய சொத்து என்று முடிவு செய்வது அந்த வாரி. இப்பொழுது கலெக்டர் முடிவு செய்யலாம். இது தொடர்ந்து ஒவ்வொரு இடத்திலிருந்தும் இந்த சொத்துக்களை பிடுங்குவதற்கான வழிமுறை, பொருளாதார ரீதியாக இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்காக, இஸ்லாமியர்கள் கையிலே இருக்கக்கூடிய சொத்துக்களை பறிப்பதற்காக, அவர்கள் பொருளாதார ரீதியாக ஒரு தரமானவர்களாக மாறிவிடக்கூடாது என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்காக இது நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் எதிர்ப்போம், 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 தொடர்ந்து போராடுவோம். அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் இதை எதிர்த்து சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். தமிழ்நாடு இதை ஏற்றுக்கொள்ளாது, நிராகரிக்கிறது என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். இப்படி மக்களுக்கு எதிராக, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி விரைவிலே முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும், இந்த நாட்டின் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும். பெரிய அளவிலே மார்த்தட்டி கொண்டு கொள்கிறார்கள், இந்த நாட்டையே நாங்க தான் காப்பாற்ற போறோம், அகண்ட பாரதம் தான் எங்களுடைய கனவு என்று. காஷ்மீர்ல நாங்க பெரிய சாதனையை படைத்து விட்டோம் என்று பெருமையோடு காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டேட்டஸை பிடுங்கினீங்க. ஆனா இன்று அங்கே டூரிஸ்டுகளாக சென்ற மக்களை கூட உங்களால் பாதுகாக்கக்கூடிய அந்த துப்பில்லாத ஒரு ஆட்சி தான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கும் இழந்த அந்த உயிர்களை பற்றி நீங்கள் பேசவில்லை. அங்கேயும் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இழிவான நிலையைத்தான் இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி மக்களை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் கவலைப்படுவது ரெண்டே ரெண்டு பேரை பத்தி தான் இந்த நாட்டுல. யார் ரெண்டு பேர்? ரெண்டே ரெண்டு பேர் தான், அம்பானி, அதானி. அவர்களுக்கான சட்டங்கள், அவர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள், அவர்களுடைய தொழில் வளர்ச்சி பெறுவதற்கான சட்டங்கள் என்று அந்த ரெண்டே பேருக்காக ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துயரமான நிலையைத்தான் நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி பெரும்பான்மை மக்கள் மீதோ, பெண்கள் மீதோ, இங்கே இருக்கக்கூடிய அடித்தட்டிலே வாழக்கூடிய மக்கள் மீதோ, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை. பெரும்பான்மை மேல ரொம்ப கவலைன்னு சொல்றீங்க. ஓபிசிஸ், பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு தரக்கூடிய, நான் மைனாரிட்டியோட ஸ்காலர்ஷிப்பை மாத்திரம் நிறுத்தல, கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு சதவிகிதம் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு அறிவிப்புகள் வெளியாகிறது. எழுபத்தி ஏழு சதவிகிதம் ஓபிசிகளுக்கு தந்த ஸ்காலர்ஷிப் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு தரப்பட்ட ஸ்காலர்ஷிப்ஸை இந்த அரசாங்கம் நிறுத்தி இருக்கிறது. பிள்ளைகள் சாதாரணமாக நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பொருளாதார ரீதியாக வாய்ப்புகள் வசதிகள் இல்லாத பிள்ளைகள் படிக்க வேண்டிய, அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த உதவித்தொகையை கூட நிறுத்தக்கூடிய அரசுதான் அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மக்களுக்கு எதிராக, அடு வரக்கூடிய எதிர்கால தலைமுறைகளுக்கு எதிராக, இந்த நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக, இந்த நாட்டின் ஒற்றுமைக்கு எதிராக, இந்த நாட்டின் மொழிகளுக்கெல்லாம் எதிராக, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் எதிராக, இந்த நாட்டின் மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டின் உரிமைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை விரைவிலே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். இந்த நாட்டை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். அதுதான் நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம்.